நமது உடலில் கொலஸ்ட்ரால் எனப்படும் கொழுப்பானது இரண்டு விதமாக அமைந்துள்ளது. முதலாவது நல்ல கொழுப்பு, அதாவது HDL, high density lipoprotein. இரண்டாவது கெட்ட கொழுப்பு என்று சொல்லக்கூடிய LDL, low density lipoproteins. நமது உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் LDL அளவானது அதிகரிக்கும் போது இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு இரத்த ஓட்டம் தடைப்பட்டு ஹார்ட் அட்டாக் ஏற்படுகிறது. நல்ல கொழுப்பானது, அதாவது HDL, இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பினை அகற்ற உதவுகிறது. நாம் சில எளிய உணவுகளை அன்றாடம் நமது உணவில் சேர்த்து கெட்ட கொழுப்பை நமது உடலில் இருந்து அகற்றி ஆரோக்கியமாக வாழலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இந்த வீடியோவில் நம்ம உடம்புல சேரக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய 10 எளிதான உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பூண்டு. பூண்டு கெட்ட கொழுப்பை குறைப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றது. தமிழ்நாட்டில் இவை அதிக அளவில் உபயோகிக்கப்படுகின்றன. பூண்டில் உள்ள அல்லிசின் என்ற பொருள் இதயம் சிறப்பாக செயல்பட பெரிதும் உதவுகின்றது. பசலைக்கீரை. பசலைக்கீரையில் நார்ச்சத்து அதிக அளவில் உள்ளது. இதை சாப்பிடுவதன் மூலம் பசியை குறைத்து விடுகிறது. இதனால் அதிக உணவை சாப்பிட வேண்டும் என்ற மனநிலை ஏற்படுவதில்லை. பசலைக்கீரை எளிதில் கிடைக்கும் ஒரு சிறந்த உணவு. அதை அவ்வப்போது உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததா நாம பார்க்க போறது தக்காளி. தக்காளியில் அதிக அளவில் லைகோபின் இருக்கின்றது. இது வளர்ச்சிதை மாற்றத்தில் பெரிதும் உதவுகின்றது. தக்காளி உடலின் எடையை குறைக்கும், இரத்தத்தில் கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவையும் குறைக்க உதவுகிறது. அடுத்ததா நாம பார்க்க போறது ட்ரை நட்ஸ். பாதாம் பருப்பு, அக்ரூட், வேர்க்கடலை முதலான கொட்டைகளை அவ்வப்போது உணவில் சேர்த்து கொள்வது இதயத்தின் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது என்று கூறப்படுகிறது. இவற்றில் நல்ல கொழுப்புகள் அடங்கியுள்ளன. நல்ல கொழுப்பின் அளவு அதிகரித்தால் கெட்ட கொழுப்பின் அளவு தானாகவே குறையும். தினமும் இதில் ஏதாவது ஒரு கொட்டையை சாப்பிட்டு வந்தால் அது 5% கெட்ட கொழுப்பை குறைக்கும் என்று கூறப்படுகிறது. இஞ்சி. இஞ்சியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கெட்ட கொழுப்பினை கரைக்க பெரிதும் உதவுகின்றது. சமையலில் தினமும் சிறிதளவு இஞ்சியை சேர்த்து கொள்ளுங்கள். இது உங்கள் உடலில் கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்க நிச்சயம் உதவும்.
சீரகம். நமது சமையலறை அஞ்சறை பெட்டியில் இடம்பெற்றுள்ள சீரகம் நமது உடலில் சேரும் கெட்ட கொழுப்பின் அளவை வெகுவாக கட்டுப்படுத்துகிறது. மேலும் இது கெட்ட கொழுப்பினை கரைத்து வெளியேற்றவும் உதவுகிறது. சீரகத்தை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததா நாம பார்க்க போறது வெந்தயம். வெந்தயத்தை தினமும் சிறிதளவு உணவில் ஏதாவது ஒரு வகையில் சேர்த்து கொள்ள வேண்டும். இதை தொடர்ந்து உட்கொண்டால் இது கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்க பெரிதும் உதவுகிறது. வெந்தயத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது ஜீரண சக்தியை அதிகரிக்கின்றது, உடலில் உள்ள கொழுப்பை எரிக்கின்றது. வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு டம்ளர் நீரில் இரவில் ஊற வைத்து காலையில் அந்த தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். மஞ்சள். மஞ்சள் இரத்த தமனிகளின் உட்புற சுவர்களில் பிளேக் படிவுகள் படிவதை குறைக்கிறது. மேலும் இது கெட்ட கொழுப்பின் அளவையும் கணிசமாக குறைக்கிறது. மஞ்சளை ஒரு சிட்டிகை அளவெடுத்து பாலில் போட்டு சூடாக்கி குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததா நாம பார்க்க போறது ஒரு மீன் வெரைட்டி, காணாங்கெழுத்தி மீன். தமிழகத்தில் அதிக அளவில் கிடைக்கும் மீன் காணாங்கெழுத்தி மீன். இதில் மிக அதிக அளவில் ஒமேகா 3 சத்து உள்ளது. மற்ற மீன்களை காட்டிலும் இந்த மீன்களின் விலை சற்று குறைவுதான். இந்த மீனில் உள்ள ஒமேகா 3 சத்தானது கெட்ட கொழுப்புகளை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்யும் திறன் வாய்ந்தது. வாரத்திற்கு 2 நாட்கள் இந்த மீனை குறைந்த அளவு எண்ணெய் சேர்த்து சமைத்து சாப்பிடலாம். ஆளி விதை. ஆளி விதைகளில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்து முதலானவை அதிக அளவில் உள்ளன. இவற்றை அவ்வப்போது சாப்பிட்டால் கெட்ட கொழுப்பின் அளவு குறைய தொடங்கி நல்ல கொழுப்பின் அளவு அதிகரிக்கும். இவற்றின் விலையோ குறைவுதான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்ல கண்டென்ட்டோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.